Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமல் சார் எப்படிப்பட்ட ஒரு விமனைசர் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் எந்த ஒரு செலிபிரிட்டிஸும் பேச தைரியம் இல்லாத ஒரு விஷயத்த ஒரு பிரபலம் பேசியிருக்காங்க. பேசியிருக்காங்கன்னு சொல்கிறத விட காரி துப்பியிருக்காங்க. அவங்க யார், அப்படி என்ன சொன்னாங்கன்றதையும் நம்மளோட விசித்ராமா. ஸோ விசித்ராமாவால் சும்மாவே இருக்க முடியாது, பொறாமையில் பொங்குறதா அந்த அம்மாவுக்கு வேலையாக போச்சு. ஸோ அவங்க டீம் பிஏ பற்றியும் archana பற்றியும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது என்னன்றதையும் அடுத்ததான் நம்மளோட மணி நிக்சனை சைலண்ட்டாக சம்பவம் பண்ணியிருக்காரு, வச்சு செஞ்சார் மனுஷன். அது என்ன அப்படின்ற எல்லாத்தையும் தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ கமல் சார் ஒரு விமனைசர், வயசு அறுபதாகுது, ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. ஆனாலும் அவர் இன்னும் திருந்திட்டாரான்னு தெரியலப்பா அப்படின்ற அளவுக்கு அவர் மேலே இருக்கிற உண்மைகளை போட்டு உடைச்சது யார் அப்படின்னா கல்யாணி. குழந்தை நட்சத்திரமா இவங்க அறிமுகமாகி நிறைய சீரியல்ஸ், படங்கள் இப்போ ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க தான் அந்த ஒரு போல்டான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. லைக் அவங்க கிட்ட வந்து பிரதீப்போட ரெட் கார்டு விஷயங்கள் பேசப்படுது. ஸோ அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ இன்னைக்கு தன்னோட பெண் காவலனா அவர் வந்து அட்ரஸ் பண்ணிக்கிறதுக்கான காரணம் அவரோட முன் வாழ்க்கை. அவரோட வாழ்க்கையை பற்றி தான் நமக்கு தெரியுமே. அவர் எத்தனை பெண்கள் கூட என்ன பண்ணாரு, அவர் எப்படிப்பட்ட ஒரு சகலகலா வல்லவன், அதுவும் பெண்கள் விஷயத்துல எப்படிப்பட்ட ஒரு சகலகலா வல்லவன்றது நமக்கு தெரியும். ஸோ இப்படியெல்லாம் இருந்து அவரோட நேம் பெண்கள் விஷயத்துல பயங்கரமாக ஸ்பாயில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அரசியலுக்கு வர போறாரு. அதனால பெண்கள் கிட்டையும் மக்கள் கிட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்கணுன்றதுக்காக பிரதீப்புக்கு இந்த ரெட் கார்டு கொடுத்தோம் அப்படின்னா சார் பார்க்குற மக்கள் எல்லாம் பெண்களுக்காக இந்த மனுஷன் இவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்திருக்காரு, வந்து தப்பா பேசிட்டான் அப்படின்றதுக்காக வெளியே அனுப்புறாரு, பெண் பாதுகாவலனா இருப்பாரு, இந்த நாட்டையே இவர் தான் தூக்கி நிறுத்த போறாரு அப்படின்னு மக்கள் நம்பிடுவாங்க. அதுக்காக தான் ரெட் கார்டு கொடுத்தாரு. ஆனா அது அவருக்கே பாதகமா போச்சு அப்படின்ற உண்மையை நம்ம கல்யாணி போட்டு உடைச்சிருக்காங்க. ஸோ எனக்கு இதுக்கே அவங்களுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு செலிபிரிட்டிஸும் கமல் சாரை பார்த்தாங்கன்னா, ஐயோ ஐயோ சார், உலக நாயகன், உங்க கூட நான் நிற்கிறதே என் வாழ்க்கையோட புண்ணியம் சார், உங்க பக்கத்துல நிற்கணும், உங்களை தொட்டு பார்க்கணும் சார், ஒரே ஒரு தடவை என் பேரை சொல்லுங்க சார், நீங்க என் பேரை சொன்னதுல நான் பிறவி பயனே அடைஞ்சிட்டேன் அப்படின்னு வானுங்க. அவர் காலில் விழுவானுங்க. தான் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இந்த அளவுக்கு அவரை வந்து அப்படியே ஹைப்பில் கிரியேட் பண்ற செலிபிரிட்டிஸ் தான் நம்ம பார்ப்போம். என்ன காரணம் அப்படின்னா, ஓகே நாமளும் அதே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கோம். ஸோ ஒரு பெரிய பிரபலம் அவர், அவரை நம்ம பகச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில பாதிப்பு வரும், அதாவது பட வாய்ப்புகள் வரும், இல்லை நம்மளை எல்லாரும் கார்னர் பண்ணுவாங்கன்ற பயத்தில் யாருமே அவரை பற்றி பேச மாட்டாங்க. பட் அவர் எப்படிப்பட்ட ஒரு பிரபலம், அவங்க சின்ன வயசுல இருக்கும்போது நானும் கமல் சார் மாதிரி ஆகணும்னு நினைச்சேன். ஆனால் இப்போ சொல்கிற பர்சனல் லைஃப்ல நான் கமல் மாதிரி ஆகவே கூடாது அப்படின்ற உண்மையை போட்டு கொடுச்ச கல்யாணிக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்கள். நமக்கும் தெரியும் கமல் சார் பர்சனல் லைஃப்ல எப்படிப்பட்டவர், இப்போ பொலிட்டிக்கல் லைஃப்ல எப்படி இருக்கார், அண்ட் பிக் பாஸ்குள்ளேயும் அவர் வந்து நியூட்ரலாக இல்லை. ஸோ எல்லாமும் நமக்கும் தெரியும். பட் சேனல் சைடு தான் இது தெரியல. பட் பார்ப்போம் அடுத்த சீசனில் என்ன பண்ண போறாங்கன்றது. அண்ட் அடுத்ததான் நம்மளோட விச்சுமா. ஓகே, விச்சுமாவால் சும்மாவே இருக்க முடியாது. அவங்க வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு ஒரு லைவ் வந்தாங்க. சி அவங்க இப்போ தான் பிக் பாஸ் முடிஞ்சு வந்திருக்காங்க. ஸோ பிக் பாஸ் ஃப்ரேமில் தான் இன்னுமே நம்ம விசித்ராவை பார்த்துட்ருக்கோம். அப்படின் போது அவங்க ஒரு லைவ் வந்தாங்கன்னா ஆப்வியஸாக நம்ம அந்த பிக் பாஸ் பற்றி தான் கேள்வி கேட்போம். அது அவங்களுக்கும் தெரியும். பிக் பாஸை பற்றி கேட்கணும், அந்த கண்டஸ்டன்ஸ் பற்றி நம்ம கிரிட்டிசைஸ் பண்ணணும், அதுவும் டீம் பியை வச்சு குத்து குத்துன்னு குத்தணுன்ற பிளானில் தான் ஆக்சுவலி அவங்க லைவ் வந்தாங்க. ஆனால் அவங்க லைவ் வருவாங்களாம், அவங்களோட ஃபேன்ஸ் யாராவது ஃபேன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு பேர் பக்கிங்க சுற்றுவோம், ஓகேவா?
அவங்க ஏதாவது கேள்வி கேட்டாங்கன்னா, ஐயோ இன்னும் பிக் பாஸ் முடிஞ்சு நீங்கள் யாரும் இன்னும் அதை விட்டு வெளியே வரலையா, பிக் பாஸ் பற்றியே தான் என்கிட்ட கேட்பீங்களா, நான் லைவ் சொல்லாமல் கொள்ளாமல் வந்தாலும் எனக்காக இவ்வளோ ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுறீங்களா அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் நேரம் சீன் போட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயங்கள் எப்படி இருந்தது அப்படின்னா, archana வை பற்றி என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, நீங்கள் உங்களோட எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆ நான் எல்லாருக்கும் கால் பண்ணி பேசிட்டு தான் இருக்கேன், நான் archanaக்கு மூணு தடவை கால் பண்ணேன், பட் archana big பண்ணவே இல்லை. அதுவே மாயா பூர்ணிமா நான் எல்லாருக்கிட்டையும் பேசுகிறேன், மாயா பூர்ணிமாலாம் பார்த்தோன்னா நான் கூப்பிட்டேன்னா உடனே அவங்க எடுத்து பேசிடுவாங்க, ஆனால் archana நான் மூணு தடவை கால் பண்ணியும் பேசலை அப்படின்ற விஷயத்த அவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, பார்க்குற மக்கள் archanaவை தப்பாக நினைக்கணுமாம். ஏன்னா archana உள்ளே இருக்கும்போது archanaவும் சரி அவங்க அப்பா அம்மா ஃபேமிலி வந்திருக்கும் போதும் என்ன சொன்னாங்கன்னா, என் பொண்ணு கஷ்டத்தில் இருக்கும்போது நீங்கள் தான் காப்பாற்றுறீங்க அப்படின்னு அவங்க அப்பா கையெடுத்தெல்லாம் கும்பிட்டார் இல்லையா. ஸோ உனக்கு உள்ளே இருக்கும்போது நான் தேவைப்பட்ட என்னோட ஹெல்ப்பால் நீ வீட்டுக்குள்ளே இருந்த, ஆனால் வெளியே போனதுக்கப்புறம் நீ என்கிட்ட பேசலை அப்படின்ற விஷயத்த இந்த இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்காக தான் நான் த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் நான் கால் பண்ணேன், அவங்க பிக் பண்ணலை அப்படின்றாங்க. ஸோ archana ஏன் எடுக்கல அப்படின்றது அவங்களுக்கு தான் தெரியும். பட் archana எனக்கு தெரிஞ்சு டெஃபினட்டாக அவங்க அவாய்ட் பண்ணணுன்றதுக்காக பண்ணியிருக்கவே மாட்டாங்க. அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காங்க, நான் விசித்ரா மாட்டேன், அவங்க என்கிட்ட பேச ஆசைப்பட்டாங்கன்னா ஆப்வியஸாக நான் பேசுவேன்னு இருக்காங்க. மோரோவர் இப்போ அவங்க வந்துட்டு அவங்க வெக்கேஷனில் ஜாலியாக இருக்காங்க, அதனால அவங்க பார்க்காம இருந்திருக்கலாம். பட் இதை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே விசித்ரா வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. ஆனால் விசித்ரா அந்த ஃபர்ஸ்ட் வீக் archanaக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு காரணம் விசித்ராவோட கண்டென்ட்டுக்காக. ஓகே, archanaவால் ஒரு கண்டென்ட் கிடைக்கும், அந்த வாரம் நம்ம ஹைலைட்டிங்காக தெரியும்ன்றதுக்காக தான் அவங்க archanaக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும். பட் இந்த இடத்துல archanaவை தப்பாக சொல்லிட்டாங்களா. அடுத்தது விஷ்ணு. ஸோ விஷ்ணுவை பற்றி அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, அவன்லாம் ஓவராக பேசிகிட்டு இருக்கிறான், சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், அவன் ரொம்ப தான் பேசிட்டான் இல்லையா அப்படின்னு. ஏமா உன்னை விட அவன் ஜாஸ்தியாக பேசிட்டான், அவன் வளர்ப்பு சரியில்லை, அவங்க அப்பா அம்மா தலை குனியணும் அப்படின்லாம் நீங்கள் அவனை பற்றி பேசலாம். ஆனால் அவன் உங்களை ஒரு இன்டர்வியூவில் கேஷுவலாக நீங்கள் வந்து ஒரு ஷோக்கு வராமல் போனீங்க, அதை பற்றி மட்டும்தான் அவன் பேசணுமே தவிர வேறு எதுவுமே அவன் தப்பாக பேசல, அதுக்கே அவன் ஓவராக பேசுகிறான், பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அடுத்தது யாரோ கேட்குறாங்க, dinesh பற்றி நீங்கள் எதுவும் அவரை அவர் ஏதோ வேணாலும் பேசிட்டு போட்டும், நீங்கள் அவருக்கு எதுவும் வந்து கவுண்டர் அட்டாக் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னது கூட, ஐயோ நான்லாம் எந்த கவுண்டர் அட்டாக்கும் கொடுக்க வேண்டாங்க, நீங்கள் அவனை அட்டாக் பண்ணுறீங்க இல்லையா, நான் பேசலைனாலும் நீங்கள் அவங்கள வச்சு செய்கிறத பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு ஆடியன்ஸை ஏற்றி விடுறாங்க. ஸோ விசித்ரா ஒரு செலிப்ரிட்டி தான். ஸோ அவங்க dinesh கூட ஈக்குவலாக இறங்கி சண்டை போட முடியாதான். அதனால் நீங்கள் யாராவது அவனை பேசுகிறதோ, நீங்கள் யாராவது அவனை கமெண்ட் செக்ஷனில் போய் திட்டுறதோ, அவனை கழுவி ஊற்றுறதோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீங்கள் அவரை செய்கிறீங்களே அதுவே எனக்கு சந்தோஷம், நான் ஏன் பேச போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னும் அந்த எரியிற தீயில எண்ணெய் ஊற்றிட்டு இருக்கிற வேலையை தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம போன சீசனில் வந்துட்டு விக்ரமன் அதை பண்ணார். ஆறு மாசமா அசீமை பற்றி எல்லாரும் தப்பாக பேசுறது, அவரோட ஃபேமிலி, அவரோட ஒய்ஃப், குழந்தைங்கன்றது எல்லாரும் எடுத்து பேசும்போது கூட நம்ம விக்ரமன் வாயே திறக்கல. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான் வேண்டாம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நம்ம யாரை பற்றியும் பேச வேண்டாம், இதை அசீம் ப்ரோ வந்தப்பவே சொல்லிட்டார். ஆனால் ஆறு மாதத்துக்கு அப்புறம் தான் விக்ரமன் சொன்னார். அதே மாதிரி இந்த அம்மா இங்கே ஏற்றி விட்டுட்டு இருக்கு, நீங்கள் பண்ணுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அந்த அம்மாவை திருந்தவே திருந்தாது. ஸோ அந்த அம்மாவை பார்த்தாலே செம்ம இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஸோ நம்ம அடுத்தா மணி கான்செப்ட்குள்ளே வருவோம். ஸோ மணி ஒரு இன்டர்வியூவில் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது, மணி, நீங்கள் உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டை ரொம்ப ப்ரொடெக்டிவாக பார்த்துக்கிற அப்படின்ற பேரில் யார்கிட்டையுமே பேச விட மாட்டீங்களா, இப்படி தான் இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது மனுஷன் சைலண்ட்டாக ஒரு சம்பவம் பண்ணார். அப்படி கிடையாதுங்க, நான் எல்லார்கிட்டையும் பேச விடுவேன், ஆனால் அவங்க யார்கிட்ட எப்படிப்பட்ட ஆட்கள் கிட்ட பேசுகிறாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ஆளை பொறுத்து தான் அவங்கக்கிட்ட பேசலாமா வேணாமா அப்படின்றது. ஸோ செம்மையாக இருந்தது. அந்த ஒரு செருப்படி சொல்லுவாங்களே, சைலண்ட்டாக ஒரு செருப்படி கொடுத்த மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நிக்சன் எப்படிப்பட்ட ஒரு பொறுக்கி அப்படின்றது தெரியும், அவன் பார்வை அவன் பேச்சு எப்படி இருக்குன்றது தெரியும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள்கிட்ட ரவீனா பேசினது எனக்கு பிடிக்கல. நான் அதனால தான் அவங்ககிட்ட பேச வேணாம்னு சொன்னேன். நான் எல்லார்கிட்டையும் போய் பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேன், அந்த ஆளை பொறுத்து தான் நான் சொல்கிற விதம் இருக்கும். ஸோ இது ஒரு செம்ம செருப்படி நம்ம நிக்சனுக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. பட் இதை ரவீனா புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றது தான் முக்கியம். Because அவங்களுக்குள்ள பிரேக்கப்பா இல்லை அது பிரேக்கா அப்படின்றது தெரியல. So what ever it is, மணியோட ஆன்சர் ரொம்ப ஸ்வீட். அவர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே எப்படி ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தாரோ அதே மாதிரி அவரோட ஆன்சர்ஸும் இருந்தது. ஸோ பார்க்கலாம் இன்னும் வேறு என்ன அப்டேட்ஸ் வரப்போது, இன்னும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அந்த டாக்ஸிக் கேங் ஏதாவது இன்டர்வியூ கொடுக்கலாங்களா அப்படின்ற எல்லாத்தையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ கமல் சார் பற்றி கல்யாணி இவ்வளோ போல்டாக சொன்னதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.